கள்ளழகர் வைகை ஆற்றில் இறங்குவது ஏன்? மதுரை சித்திரை திருவிழாவின் சிகர நிகழ்வாக அழகர் மலையிலிருந்து கள்ளழகர் இறங்கி வந்து வைகை ஆற்றில் இறங்கும் வைபவம் நடைபெறும். இந்நிகழ்வில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அழகரை தரிசனம் செய்வார்கள். அழகர் ஏன் சித்ரா பௌர்ணமி என்று மலையில் இருந்து இறங்கி வந்து வைகை ஆற்றில் இறங்குகிறார் தெரியுமா? புராண தகவல். அழகர் மலையில் உற்பத்தியாகும் நூபுரகங்கை தீர்த்தத்தில் சுதபஸ் என்ற முனிவர் மகாவிஷ்ணுவை நோக்கி தியானித்து தவத்தில் இருந்தார். அந்த சமயத்தில் துர்வாச மகரிஷி தன் பரிவாரங்களுடன் அவ்வழியாக வந்தார். பெருமாளையே நினைத்துக் கொண்டிருந்த சுதபஸ் முனிவர் துர்வாசரை கவனிக்காமல் இருந்துவிட்டார். இதனால் கடும் கோபமடைந்த துர்வாசர் மண்டூகமாக, அதாவது தவளையாக பிறக்கும்படி சுதபஸ் முனிவரை சபித்து விட்டார். உடனே தவளையாகி போன சுதபஸ் சாப விமோசனத்திற்கு வழிகேட்டார். அவரது வேண்டுகோளை ஏற்ற துர்வாசர் வேகவதி தீர்த்தக்கரையில் வைகை நதிக்கரை மகாவிஷ்ணுவை தியானித்து தவம் செய்து கொண்டிரு, சித்ரா பௌர்ணமிக்கு மறுநாள் அழகர் அங்கு வந்து உனக்கு சாப விமோசனம் கொடுப்பார் என்று கூறினார். அவர் கூறியபடி தவளை உருவத்தோடு வைகை ஆற்றங்கரையில் தவம் செய்தார் சுதபஸ். அவருக்கு சாப விமோசனம் கொடுக்கவே பகவான் கள்ளழகராக மதுரைக்கு வந்து வைகையில் எழுந்தருளியதாக புராணங்கள் கூறுகின்றன. மாண்டூகமாக சாபம் பெற்று அழகரால் சாப விமோசனம் பெற்ற சுதபஸ் முனிவர் மண்டூக முனிவர் என்ற பெயர் பெற்றார். மீனாட்சி திருமணம். தன் தங்கை மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் திருமணம் நடக்கும்போது அந்த வைபவத்தை பார்க்க அழகர் கள்ளழகர் திருக்கோலத்துடன் அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரையை நோக்கி வருகிறார். ஆனால் வரும் வழி எங்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்ததால் தங்கையின் திருமணத்தை காண முடியாமல் போய்விடுகிறது. அந்த சோகத்துடன் வைகையில் நீராடி புறப்பட்டு சென்றார் என்கிறது புராண கதை. அழகர் மலையிலிருந்து இறங்கி மதுரை வந்த பக்தர்களுக்கு அருள்பாலித்த அழகர் பின்னர் வண்டியூர் சென்று தனது பக்தரான மண்டூக முனிவருக்கு சாபமோசனம் வழங்குகிறார். பின்னர் அழகர் மலைக்கு திரும்புகிறார். இந்த நிகழ்வுகள் 10 நாட்கள் பிரம்மாண்ட திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது.